தமிழ்நாட்டில் எத்தனையோ மலையேற்றம் இருந்தாலும் இது போன்ற ஒரு கடினமான சாகசங்கள் நிறைந்த மலையேற்ற பயணம் எங்கேயுமே இல்லைங்க. அப்படிப்பட்ட மலை பயணம் தான் இந்த பருவதமலை மலை பயணம். இந்த பருவதமலை திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் வட்டத்திற்கு உட்பட்ட பகுதியில் தாங்க அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூற்றி அறுபது அடி உயரம் கொண்ட இந்த பருவதமலைக்கு போகிறதுக்கு மொத்தம் ரெண்டு வழி இருக்குங்க. தென் மகாதேவமங்கலம், அப்புறம் கடலாடி. இந்த கடலாடி வழி பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே போகிற மாதிரி த்ரில்லிங்காக இருக்குங்க. தென் மகாதேவமங்கலம் வழி பார்த்தீங்கன்னா படிக்கட்டு பகுதியாக இருக்கும். இந்த பருவதமலை பயணத்தில் தரைக்காடு, படிக்கட்டு பாதை, கரடுமுரடான பாதை, கம்பி பாதை, கடப்பாறை பாதை, ஆகாய பாதை என பல சவால்கள் நிறைந்த பயணத்தை நம்ம கடக்கணுங்க. இதில் ரொம்பவே சவாலான மற்றும் கடினமான மலைப்பாதை எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கடப்பாறை பாதை தாங்க. இந்த கடப்பாறை பாதைக்கு நம்ம மலை உச்சிக்கு செல்லும் வேலையில் தாங்க இதுக்கு அடையுமே. இந்த கடப்பாறை பாதை ரொம்பவே செங்குத்தாக இருக்குங்க. அதை கடக்கிறதுக்காக நமக்கு பாறையில் கடப்பாறையை சொருவி வச்சிருப்பாங்க. அதை நம்ம பிடிச்சிட்டு ஏறுற மாதிரி இருக்குங்க. அங்கங்கே கம்பி பட்டிக்குள்ள அமைச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இங்கேருந்து கீழே பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் ஆடி போயிடுவீங்க. ஏன்னா அவ்வளோ ஆபத்தான பாதைங்க இந்த கடப்பாறை பாதை. பருவதமலையோட ஃபுல் வீடியோ ஃபஸ்ட் கமெண்ட்ல இருக்குது. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.